தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஒரே ஒரு டெத்துனா விட்றேன்னா, நான் ஒரு கல்யாணம்னா விட்றேன்னா, இந்த மனுஷங்கிறார மஞ்சா சொக்கா போட்டுக்கின்னு 5 மணிக்கு போன் பண்ணாருன்னு வச்சுக்க, எழுந்து என்ன நான் கேட்பேன். ஆனா முக்கியமான ஆளு நம்ம ஊர்ல ஒரு அம்மா இறந்துட்டாங்க. சரி வேற ஆனா நிச்சயமா நீ வரணும்ண்ணா, நான் வந்துடுறேன் பாய் உடனே. இந்த டெத்து பத்தி சொன்ன, இறந்தவங்களை பத்தி சொன்னேனே, ஒரு நாளைக்கு 4 டெத்துக்கு போனா அதுல 3 டெத்து நான் கேட்பேன் குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு. இன்னைக்கு கூட கேட்டேன், கேன்சருன்றாங்க, கேன்சருன்றாங்க. ஏன் வந்துச்சு அந்த கேன்சரு? டிசிசின்னு ஒரு கம்பெனிமா ராணிப்பேட்டில், அதுல வந்து குரோம், அந்த குரோம் வந்து அப்படியே ஊறினே இருக்குது, அது உள்ளவே ஊறினுக்குது. அந்த தண்ணி தான் நம்ம எல்லாம் குடிக்கிறோம். அது ஊறி ஊறி அந்த தண்ணி குடிக்கிறோம், நானும் குடிக்கிறேன். அவர் வந்து நியாயமான ஒரு எம்எல்ஏ வந்தா என்ன பண்ணிருக்கணும்? அது யாருன்னா முதல்வராக இருக்கட்டும், யார் முதல்வராக இருக்கட்டும், அவர் எழுந்து சட்டசபையில பேசியிருந்தா அது உடனடியா ஒரு நடவடிக்கை வந்திருக்கும். மகளிருக்கு உங்களுக்கு பஸ் விடுக்குறாங்க, அதுல பாதி பஸ் வர்றதே கிடையாது. கொஞ்சம் பஸ் ஓட்டம் உடச்சலாகுது, கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா அதுக்குள்ள காலை விட்டுருவீங்க. ஐயா எடப்பாடியார் வந்த உடனே முதல்ல அந்த பஸ் எல்லாம் எடை போட்டு புது பஸ், தாலிக்கு தங்கம், தாலிக்கு தங்கம் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அம்மா கொடுத்துருந்தாங்க, அவர் சொன்னாரு 30,000. நான் போன வாரம் போனோம், ஐயா தாலிக்கு தங்கம் ஏன் விலை ஏறுதுன்னு பயப்படுறியா? 2 லட்சம் ஆகட்டும், நான் கட்டாயம் திருமண பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் தரேன்னாரு. திருப்பியும் பார்த்தோம், என்னன்னு நீ ஏன்பா கவலைப்படுற, நமக்கு இருக்கிறார் மோடி, மாசம் மாசம் அனுப்புனா நம்ம வாங்கி ஜனங்களை கூப்பிட்டு போலாம்.